Hi friends, welcome to C three Chris Crafts and Cookery. நான் உங்கள் கிறிஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் காரைக்குடி பக்கத்தில் இருக்க வைரவம்பட்டின்ற ஒரு இடத்துல உள்ள செட்டியார் பாரம்பரிய அருங்காட்சியகத்தை தான் சுற்றி பார்க்க போகிறோம். செட்டியார் பாரம்பரியத்தை காட்சிப்படுத்துறதுக்காகவே எஸ்எல்எஸ் பழனியப்பன், மாலதி மற்றும் சாத்தப்பா சுந்தரம் அவர்களுடைய சொந்த செலவில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபதில் சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஜெயகாந்தன் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அருங்காட்சியகத்துடைய பார்வை நேரம் வந்து காலையில் பத்து மணிலேருந்து சாயங்காலம் நாலரை மணி வரை. நம்ம இந்த மியூசியமை சுற்றி பார்க்கணுன்னா நமக்கு கட்டணம் வந்து இருபத்தைந்து ரூபாய் ஒருவருக்கு. இவங்க தான் தேவி அக்கா, இந்த அருங்காட்சியகத்துடைய கேர்டேக்கர். இவங்க சிலதை வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. நம்ம உள்ள போன உடனே பார்க்குற மாதிரி சில விருதுகளும், இதுதான் முதல் நகரத்தார் சமூக அருங்காட்சியகம் அப்படின்னு போட்டிருக்க ஒரு பேப்பர் கிளிப்பிங்கும் நம்ம பார்க்கலாம். இந்த அருங்காட்சியகத்துல ஒவ்வொரு பாரம்பரிய பொருட்களையும் அழகா வரிசைப்படுத்தியிருக்காங்க. செம்புனா ஒரு பெரிய செம்புல இருந்து சின்ன செம்பு வரைக்கும், ஒரு பெட்டினா பெரிய பெட்டில இருந்து சின்ன பெட்டி வரைக்கும் அழகா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நீங்க இங்க பாக்குற அவங்க பயன்படுத்தின பாரம்பரிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க வணிகத்துக்கு சென்று வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்த பொருட்களா இருக்கும். அது போக மற்றவை வந்து அந்த காலத்து அவங்களுடைய கைவேலை மற்றும் அவங்க சடங்கு சம்பிரதாயத்தை குறிக்கும் சில பொருட்களை நம்ம பார்க்க முடியும். இந்த ஷெல்ஃப்ல நீங்க சில பொம்மைகள் வைத்திருக்கிறத பார்க்கலாம். சிலது வந்து மர பொம்மை, சிலது வந்து பளிங்கு கற்களால் ஆன பொம்மை, சிலது களிமண்ணால் ஆன பொம்மை கலர் பண்ணியிருக்காங்க அழகா. அது போக அவங்க பயன்படுத்தின electronic items, transistor, tape recorder, camera அதெல்லாம் கூட டிஸ்பிளேல வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செட்டியார்கள் பலர் வந்து வணிகத்துல தான் ஈடுபட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல உள்ள கணக்கு வழக்கு புத்தகத்திலிருந்து அங்க பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கு. அந்த காலத்துல அவங்க நம்பர்ஸ் கூட தமிழ்ல எழுதியிருக்காங்க. ரொக்க புத்தகம், விற்பனை புத்தகம், குறிப்பு நோட்டு அப்படின்ட்டுலாம் தனித்தனியா லேபிள் பண்ணியிருக்காங்க. இது அவங்களுடைய மரத்தாலான கல்லாப்பெட்டி எப்படி செக்ஷன் செக்ஷனா பிரிச்சிருக்கு பாருங்க. அடுத்தது நீங்க பார்க்க போறது அவங்க ஸ்நாக்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்தின பாக்ஸஸ், அப்புறம் அரிசி பருப்பு அதெல்லாம் அவங்க போட்டு வைக்கிறதுக்காக பயன்படுத்தின பாக்ஸஸ். இதெல்லாம் வந்து திருமணமாகும் தம்பதிக்கு வந்து கொடுப்பாங்களாம். அப்படியே ஒரு செட்டாக கொடுப்பாங்களாம். அந்த தம்பதிக்கு குடும்பத்தை நடத்துறதுக்கு வேண்டிய எல்லா பொருட்களும், அவங்க குழந்தை பிறந்தா அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் தேவையோ அது வரைக்கும் கொடுப்பாங்களாம். இந்த அருங்காட்சியகத்தில் எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பீங்கான்னா பீங்கான் பாத்திரங்கள் எல்லாம் தனியாக, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னா எல்லா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சாமான்களும் லைனாக, பித்தளைன்னா எல்லா பித்தளை சாமானும் லைனாக, மர பாத்திரம்னா மர பாத்திரம்லாம் லைனாக, அப்புறம் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ்னால் இம்போர்ட்டட் ஐட்டம்ஸ் எல்லாம் தனியாக, அதாவது பார்சலின் ஐட்டம்ஸ் அதெல்லாமே தனியாக வச்சுருக்காங்க. அவங்களுடைய வெட்டிங் இன்விடேஷன்லேருந்து அவங்களுடைய உயில்கள் கூட பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்குது அங்கே. இந்த அருங்காட்சியகத்தை நீங்கள் பொறுமையாக ஒன்றொன்னா படித்து சுற்றி பார்க்கணுன்னா ஒன்றரை மணி நேரம் கிட்ட எடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது அவங்களோட தாலி, வெள்ளி சாமான், தராசுலாம் இருக்குது. அந்த காலத்து டெலிஃபோன், உப்பு ஜாடி, ஊறுகாய் ஜாடி, கிராமஃபோன், பாய்லர், குழந்தையுடைய தொட்டில் அதெல்லாமே அங்கே இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் இதெல்லாம் தான் பார்க்க முடியும். நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். அடுத்தது நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை போய் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிற வழியிலலாம் நிறைய கோயில்களுடைய ஃபோட்டோஸ் ஃப்ரேம் பண்ணி போட்டிருந்தாங்க. அது என்னன்னா, செட்டிநாடுன்ற இடம் வந்து எழுபத்தி ஆறு ஊர்கள் சேர்ந்ததான். அதிலெல்லாம் தான் செட்டியார்கள் வாழ்ந்திருக்காங்க. அந்த எழுபத்தி ஆறு ஊர்களில் உள்ள கோயில்களை படம் பிடிச்சு அதை ஃப்ரேம் பண்ணி நம்ம மாடிக்கு போகிற வழியில பார்த்துட்டே போகிற மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. மாடியிலையும் என்னெல்லாம் எக்ஸிபிட் பண்ணியிருக்காங்கன்ட்டு நம்ம குயிக்காக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உள்ளே போன உடனே அவங்களுடைய ஏரியாவில் இருக்க புகழ்பெற்ற இடங்களை நமக்கு டிஸ்பிளேல காமிச்சிருக்காங்க. இதில் இருக்க சில இடங்களை ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதெல்லாம் கானாடு காத்தான்ல உள்ள பாரம்பரிய செட்டிநாடு வீடுகள், செட்டிநாடு அரண்மனைகள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் நம்ம சேனலுக்கு இது போன்ற நிறைய வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ காரைக்குடி, சிவகங்கா அந்த ஏரியாவை தான் நம்ம சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். அது போக ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் செட்டியார்ஸுடைய முக்கியமான ஃபோட்டோஸ், லெட்டர்ஸ், பத்திரங்கள் அதெல்லாம் டிஸ்பிளேல இருக்குது. ஒரு சைட் வாலில் வந்து அவங்களுடைய கல்யாணங்களை சித்தரிச்சிருக்காங்க. அது வந்து பெயிண்டிங் மூலமாக காமிச்சிருக்காங்க. அவங்களுடைய தாலியை வந்து, அதாவது திருமாங்கல்யத்தை வந்து அவங்க வந்து கழுத்துருன்னு சொல்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸும் இங்கே கொடுத்துருக்காங்க. அங்கே காயின் கலெக்ஷனும் இருக்குது. அந்த காலத்து காயின்ஸ் எல்லாம் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அந்த ஓட்ட ஓட்டையாக காயின்ஸ்லாம் இருக்கும்ல, அனாஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம பார்த்த நாலனா எட்டுனாவே இந்த காலத்து பசங்க பார்த்ததில்ல. அவங்களுக்கெல்லாம் இதை பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதோ இல்லையோ, பெரியவங்க இந்த இடத்துக்கு வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுடைய அந்த நாள் ஞாபகங்கள்லாம் வரும். நான் என்ன சொல்ல வரேன்னா, பொதுவாக இந்த இடத்துக்கு எல்லாருமே வந்து பார்க்கலாம். சின்ன பசங்கள்லேருந்து வயதானவர் வரைக்கும் வந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் ஏற்றதாக இருக்குது. இது செட்டிநாடு பாரம்பரியத்தை பற்றி கற்றுக்கிறதுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அங்கே உள்ள கேர்டேக்கர் தேவி அக்கா நமக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
கதவு கூட இது வந்து இப்போ நம்ம உள்ளே இருந்துக்கிட்டு வெளியில இருந்து வந்து ஹாலிங் பெல். இப்போ லேட்டஸ்ட்டாக சொல்லணும்னா அது ஹாலிங் பெல்னு சொல்லலாம்.
ம். ம்.
அப்போ இது வந்து மரக்கதவுகள், இதெல்லாம் விலை தேக்குகளில் செஞ்ச மரக்கதவுகள்.
ம்.
ஹாலிங் பெல் இது, பெட்டிகள் இது. அதாவது நம்ம ட்ரங்க் பெட்டி பார்த்துருக்கோம் நம்ம அது வரைக்கும். இது வந்து தோல் பைகள்.
ம்.
இது வந்து ஸ்ரீலங்காவிலேருந்து கொண்டு வந்து அப்போ இதை தான் கொண்டு போவாங்க சூட்கேஸாக வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணும்போது.
சரி சரி.
இது வந்து கை குந்தாணின்னு சொல்லுவாங்க.
ம்.
அரிசி உடைக்கிறது எல்லாமே இதில் தான் உடைப்பாங்க, கோதுமையிலேருந்து எல்லாம். வெள்ளை பித்தளை, அதாவது வெள்ளி கலந்த பித்தளைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை பித்தளை உள்ளே கொஞ்சம் இந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா நோட்டு அஞ்சு ரூபா நோட்டு, இந்த காயின்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அஞ்சு பைசா பத்து பைசா.
ம்ஹ்ஹ்ம். ம். ம்.
சின்ன குழந்தை இதெல்லாம் பார்க்காத விஷயம். ரெண்டு ரூபா நோட்டெல்லாம் இப்போ இல்லை புழக்கத்திலே.
ம்.
அது குழந்தைகள் ஐநூறுரூபா ஆயிரம் அதெல்லாம் பேண்ட் ஆனது.
ம். ம்.
இது வந்து வெள்ளை பித்தளையில் இது வந்து சர விளக்குன்னு சொல்லுவாங்க. சர விளக்கு கோயில்கள் அந்த அந்த சர விளக்கு அந்த கொக்கியில் மாட்டுறது.
ம். ஓ!
இது வந்து கழுத்தூர் ஆட்சிகளுடைய தாலி, கல்யாண ஃபங்க்ஷன் அன்னைக்கு போடுறது.
ம். சரி சரி சரி.
இது இது வெள்ளை வெள்ளி பொருட்கள், அவங்க சடங்குகளில் வைக்கிற வெள்ளி பொருட்கள்.
ம். ம்.
இது எல்லாம் கீழே உள்ளது வந்து இது குங்குமம், சந்தனம், பன்னீர் எல்லாம் இப்போ தெரிக்கிறதுக்கு சடங்குகளுக்கு செய்கிறது.
ம். சரி சரி.
ஓலைச்சுவடி அது எழுத்தாணி. அது வந்து மண் பாண்டங்கள், குருத்து, துளசி மாடம், விறகடுப்பு, பானைகளில் தண்ணி வைப்பாங்க, சமையல் பொங்கல் செய்வாங்க.
ம். ம். ம்.
இது வந்து கல்லுச்சட்டி, அதாவது மீன் குழம்புகள்லாம் அதில் செய்வாங்க அப்போ உள்ளது.
ம். ம்.
இது வந்து உயில்கள், அப்போ உள்ள உயில். ஹாங்காங் நாட்டு மங்கு பொருட்கள்.
ம்.
இப்போ இந்த மங்கு பொருட்கள்லேயே பார்த்தீங்கன்னா இதில் எல்லாம் இப்போ நம்ம வந்து சாப்பாட்டு பொருள் வச்சோம்னு வைங்க, புளியெல்லாம் வைப்பாங்க. அது எத்தனை வருஷம் ஆனாலும் அது வந்து ஒரு பூச்சி இது எதுவும் வராது, அவ்வளோ ஒரு வேல்யூபிளானது.
ம். கெடாது. ம். ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் இங்கிலாந்து பொருட்கள்.
சரி சரி.
அது வந்து பெரிய ச சட்டிகளில் சாப்பாடு வடித்து கவுக்குறோம்ல தண்ணி எடுக்கிறதுக்கு, அதுக்கு வந்து முட்டு கொடுக்கறதுக்கு.
வாங்க. ஓஹோ!
அதுதான்
ம். ம்.
உள்ள அது வந்து உள்ளே வந்து தகரம், வெளியில் வந்து மங்கு முலாம் பூசுனது.
சரி சரி. ம்.
இப்போ இந்த இந்த மங்கு சாமான்ல அந்த கேரியர் எல்லோ கலராக இருக்கு பாருங்க லாஸ்ட்டில், அது வந்து ரொம்ப விலை கூட உள்ளது.
ம். ம். ம்.
இது சாப்பாடு அதில் தான் வச்சுக்குவாங்க. அதில் ஒரு ஏதோ விட்டமின் அதிகமான ஒன்று இது.
ம். சரி சரி. ம்.
இது அஞ்சரை பெட்டிகள். இதில் இன்னமும் இப்போ ஒன்று ரெண்டு இதில் இருக்குது பயன்படுத்துகிறாங்க.
ம்.
எண்ணெய் தூக்கு, பால் வாளிலாம் இதில் தான் இருக்குது.
ம்ஹ்ம். ம். சரி சரி. ம்.
இப்போ எண்ணெயே இப்போ பெரும்பாலும் இந்த குட்டி குட்டி வாளிலாம் எண்ணெய் தான் யூஸ், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் எல்லா எண்ணெய்களும் அப்போல்லாம் வீட்டில் இருக்கும், அதில் தான் வச்சுக்குவாங்க.
ம். ம். எல்லாம் பயன்படுத்துகிறாங்க. ம். ம்.
இது அஞ்சரை பெட்டி.
ம்.
பெரிய குடும்பங்கள், கூட்டு குடும்பமாக ஒரு வீட்டில் பதினஞ்சு பேர் இருபது பேர் இருப்பாங்க. அப்போ வந்து இது மாதிரி பாத்திரத்தில் செஞ்சால் தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
வெண்கல பானை, பொங்கல் வைக்கிறது.
ம். இதெல்லாம் எங்கேருந்து வாங்கியிருக்காங்கன்னு ஏதாவது?
இது அதாவது இது வந்து பழைய காலத்து பொருள் எல்லாமே நம்ம ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காவிலேருந்து வரவழைக்கப்பட்டது. அவங்க எடுத்து வச்சிருக்குது. அது வந்து ரூபாய் வந்து எண்கள்ல இருக்கும், நம்பர்ஸில் இல்லாமல் எண்கள்ல இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து எண்கள்ல இருக்கும், எழுத்தால இருக்கும், தமிழ் எழுத்துக்கள்ல எண்கள்.
கிட்ட. ம். ஓ! அந்த காலத்துல.
அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து இந்த கூட்டு முறை இன்னமும் இருக்குது வழக்கத்தில், மாறிடுச்சு.
ம். சரி சரி. ம். ம்.
இதெல்லாம் பெயிண்டிங்கா?
ஆ பெயிண்டிங் பெயிண்டிங்.
ம்.
அதாவது நகரத்தார்களுடைய கல்யாண வாழ்க்கை முறை, கல்யாண முறை,
ம். ம்.
சாங்கியம். இது வந்து ஆசாரியை கூப்பிட்டு இது ஒரு ஃபங்க்ஷன், தாலி செய்கிற கழுத்தூர் செய்கிறதுக்கு வீட்டில் கூட்டி வந்து ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
இது வந்து சம்மந்தி சம்மந்தியும் பண்ணிக்கிறாங்க.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டோம். கீழே என்ட்ரன்ஸ்லேயே ஒரு ரூமில் புக்ஸ் கூட டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் அதை கூட பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் இது போன்ற நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸுடன் உங்களை நான் விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Chris. Until then, take care. Tata. Thanks for watching.